தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு வரலாறு முகலாய பேரரசு. இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் ஜாகிருத்தீன் முகமது பாபர். ஜாகிருத்தீன் என்றால் நம்பிக்கையை காப்பவர் என பொருள். பாபர் ஆயிரத்து நாநூற்று எண்பத்து மூன்றில் பிறந்தார். இவர் தந்தை வழியில் தைமூரின் பேரனும் தாய் வழியில் யூனுஸ்கானின் பேரனும் ஆவார். பாபர் மங்கோலிய அரசன் செங்கிஸ்கானின் பதிமூன்றாவது தலைமுறை வாரிசு ஆவார். ஆயிரத்து ஐநூற்று ஐந்தில் பாபர் காபூலை கைப்பற்றினார். திலாவார்கான் லோடி ஆலம்கானின் அழைப்பை ஏற்று ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறில் முதல் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தார். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தேழில் ராணா சங்காவுடன் கான்வா போர், ஆயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டில் சந்தேரி போர், ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பதில் ஆப்கானிய போர் ஆகியவை பாபர் பங்கேற்ற போர்கள். பாபர் ஆயிரத்து ஐநூற்று முப்பதில் இறந்தார். பாபரின் சுயசரிதை துசுக் இ பாபரில். பாபரின் மூத்த மகன் ஹுமாயூன். இவர் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்பதில் சௌச்சா என்ற இடத்திலும் ஆயிரத்து ஐநூற்று நாற்பதில் கன்னோசி என்ற இடத்திலும் ஷெர்ஷாவிடம் தோற்றார். ஷெர்ஷா சூர் வம்ச ஆட்சியை தொடங்கினார். நில வருவாய் முறையையும் நாணயங்களையும் அறிமுகம் செய்தார். நிறுத்தல் முகத்தல் அளவுகளை தர அளவுபடுத்தினார். ஹுமாயூன் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்தில் டெல்லியை மீண்டும் கைப்பற்றினார். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறில் நூலக படிக்கட்டில் இடறி விழுந்து இறந்தார். அக்பர் பதினான்காம் வயதில் அரசரானார். அக்பரின் பகர ஆளுநராக பைராம்கான் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறில் இரண்டாம் பானிபட் போரில் அக்பர் ஹெமுவை கொன்றார். மத்திய இந்தியாவின் ராணி துர்காவதியை அக்பர் தோற்கடித்தார். அகமது நகர் சந்த் பீவியுடன் அமைதி உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டில் மேவார் அரசர் ராணா உதயசிங்கை தோற்கடித்து சித்தூரை கைப்பற்றினார். ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பதில் ராந்தம்பூரை கைப்பற்றினார்.
ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தாறில் ஹால்டிகாட் போரில் ராணா பிரதாப்பை வெற்றி கொண்டார். அக்பர் காலத்தில் தென்கிழக்காசியா, சீனாவுடன் வணிகத் தொடர்பு ஏற்பட்டது. அக்பர் இராணுவ நடவடிக்கைகள் மூலம் காந்தகார், காஷ்மீர், காபூலை இணைத்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐந்தில் அக்பர் இறந்தார். அவரது கல்லறை ஆக்ரா அருகே சிக்கந்தராவில் உள்ளது. அக்பர் ஜிசியா மற்றும் இந்துக்களின் மீதான புனித பயண வரிகளை நீக்கினார். அக்பர் ராஜபுத்திரர்களுடன் நல்லுறவை பேணினார். சூபி துறவியான சலீம் சிஸ்டியும் சீக்கிய குருவான ராம்தாசும் அக்பரின் நன்மதிப்பை பெற்றிருந்தனர். குரு ராம்தாசுக்கு அமிர்தரஸில் அக்பர் வழங்கிய இடத்தில் ஹர்மிந்தர் சாஹிப் கருவறை உள்ளது. பதேபூர் சிக்ரியில் அக்பர் கட்டிய இபாதக்கானா மண்டபத்தில் சர்வமத அறிஞர்கள் கூட்டம் நடந்தது. அபுல் பாசல், அப்துல் பெய்சி, அப்துர் ரகீம் கான் இ கான் போன்ற நூலாசிரியர்களை அக்பர் ஆதரித்தார். பீர்பால், ராஜா டோடர்மால், ராஜா பகவன்தாஸ், ராஜா மான்சிங் போன்றோர் அக்பர் அவையில் இடம் பெற்றிருந்தனர். இசை மேதை தான்சேன், ஓவியர் தஷ்வந்த் ஆகியோர் அக்பரின் அவையை அலங்கரித்தனர். அக்பரின் ராஜபுத்திர மனைவிக்கு பிறந்த சலீம் நூருதீன் முகமது ஜஹாங்கீர் என்ற பெயரில் மகுடம் சூடினார். ஜஹாங்கீர் என்பதற்கு உலகத்தை கைப்பற்றியவர் என்பது பொருள். ஜஹாங்கீரின் மனைவி நூர்ஜஹான் எனும் மெகருன்னிசாவே உண்மையான அதிகாரம் பெற்றவராக இருந்தார். ஜஹாங்கீர் தமக்கு எதிராக கலகம் செய்த குஸ்ருவுக்கு ஆதரவாகச் செயல்பட்ட சீக்கிய குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிட்டார். சீக்கிய பகையின் காரணமாக வணிகப் பாதைகளின் கட்டுப்பாட்டை ஜஹாங்கீர் காலத்தில் முகலாயர்கள் இழந்தனர். காண்டகாரை இழந்தது வடமேற்கு படையெடுப்புகளுக்கு வழி கோலியது. ஜஹாங்கீர் ஆட்சி காலத்தில் இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸின் பிரதிநிதியான தாமஸ் ரோ டெல்லிக்கு வந்தார். தாமஸ் ரோ ஆங்கிலேயரின் முதல் வணிக மையத்தை சூரத்தில் நிறுவினார். இளவரசர் குர்ரம் ஷாஜகான் என்ற பெயரோடு ஜஹாங்கீருக்கு பின் பதவியேற்றார். ஷாஜகான் என்றால் உலகத்தின் அரசர் என்று பொருள். ஷாஜகான் காலத்தில் அகமது நகர் இணைக்கப்பட்டது. பீஜப்பூர், கோல்கொண்டா கைப்பற்றப்பட்டது. ஷாஜகான் சமய சகிப்புத்தன்மை அற்றவராக விளங்கினார். ஷாஜகான் தம் வாழ்நாளின் கடைசி எட்டு ஆண்டுகளை கைதியாக ஆக்ரா கோட்டையில் ஷாபர்ஜ் அரண்மனையில் கழித்தார்.
முகலாயர்களின் கடைசி திறமையான அரசரான அவுரங்கசீப் ஆலம்கீர் என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டார். ஆலம்கீர் என்றால் உலகை கைப்பற்றியவர் என்பது பொருள். அவுரங்கசீப் இந்துக்கள் மீது ஜிசியா வரியை விதித்தார். அவுரங்கசீப் பண்டேலர்கள், சீக்கியர்கள், ஜாட்டுகள், சாத்னாமியர்களின் கலகங்களை அடக்கினார். அவுரங்கசீப்பால் காமரூபா, அசாம், ஆகோம் அரசை கட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை. சிவாஜியின் எழுச்சியை அவுரங்கசீப்பால் தடுக்க இயலவில்லை. சிவாஜியின் மகன் சாம்பாஜியை அவுரங்கசீப் சித்திரவதை செய்து கொன்றார். அவுரங்கசீப் ஆட்சிக் காலத்தில் ஆங்கிலேயர்கள் சென்னை, கொல்கத்தா, பம்பாய் ஆகிய இடங்களில் வாணிப மையங்களை நிறுவினர். பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியில் வணிக மையத்தை நிறுவினர். முகலாயப் பேரரசு பல சுபாக்களாக மாகாணங்கள் அல்லது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்தது. சுபா சுபேதார்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. சுபாக்கள் சர்க்கார்களாகவும் மாவட்டம் சர்க்கார் பர்கானாக்களாகவும் பர்கானா கிராமங்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்தன. நகரங்களும் பெருநகரங்களும் கொத்தவால் எனும் அதிகாரிகளால் நிர்வகிக்கப்பட்டன. மன்சப்தாரி முறையை அக்பர் அறிமுகம் செய்தார். மன்சப் என்றால் படிநிலை, தகுதி அல்லது அந்தஸ்து என்று பொருள். மன்சப்தார் சாட், சவார் என்பதைச் சார்ந்திருந்தார். சாட் என்பது தகுதி, சவார் என்பது குதிரை வீரர்களின் எண்ணிக்கை. திருட்டை தவிர்ப்பதற்காக குதிரைகளுக்கு முத்திரையிடும் முறை இருந்தது. அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சரான ராஜா டோடர்மால் ஷெர்ஷா அறிமுகம் செய்த நில வருவாய் முறையை பின்பற்றினார். டோடர்மாலின் ஜப் முறை வடமேற்கு மாகாணங்களில் நடைமுறை செய்யப்பட்டு மூன்றில் ஒரு பங்கு வரி பெறப்பட்டது. டெல்லி சுல்தான்களின் காலத்திய பழைய இக்தா முறையை ஜாகீர் என்று பெயரிட்டு முகலாயர்கள் செயல்படுத்தினர். இம்முறைப்படி வரி வசூலிப்பவர் ஜாகீர்தார். நிலவரி வசூலிக்க அமர்த்தப்பட்டவர்களே ஜமீன்தார்கள். வரிவிலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் சுயயூர்கள். அக்பர் தீன் இலாஹி எனும் தெய்வீக மதத்தை அறிமுகப்படுத்தினார். பாபர் பாரசீக கட்டட முறையை அறிமுகம் செய்தார். ஹுமாயூனின் டெல்லி அரண்மனை தீன் இ பானா. ஷெர்ஷா அதை இடித்துவிட்டு புராணகிலாவை கட்டினார். திவான் இ காஸ், திவான் இ ஆம், பஞ்ச் மகால், ரங் மகால், சலீம் சிஸ்டி கல்லறை, புலந்தர்வாசா ஆகியன அக்பர் கட்டியவை.
மயிலாசனம், தாஜ்மகால். ஆக்ராவில் உள்ள முத்து மோதி மசூதி, டெல்லியில் உள்ள ஜும்மா மசூதி ஆகியன ஷாஜகான் கால பங்களிப்புகள் ஆகும். அவுரங்கசீப்பின் மகன் ஆஜாம் ஷாவால் கட்டப்பட்ட கல்லறை மாடம் பிபிகா மக்பாரா. லால் குயிலா எனும் செங்கோட்டை முகலாயர்களின் வாழ்விடம் ஆகும். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். மேவார் அரசரான ராணா உதய்சிங்கை அக்பர் எந்த ஆண்டு தோற்கடித்தார்? ஒன்று ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தாறு, இரண்டு ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது, மூன்று ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு, நான்கு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறு. விடை ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு. பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று பாபர், இரண்டு அக்பர், மூன்று ஜஹாங்கீர், நான்கு ஷெர்ஷா. விடை ஷெர்ஷா. தாஜ்மஹாலை கட்டிய தலைமைச் சிற்பியின் பெயர் யாது? ஒன்று ஜஹாங்கீர், இரண்டு சர் தாமஸ் ரோ, மூன்று மும்தாஜ், நான்கு உஸ்தாத் இஷா. விடை உஸ்தாத் இஷா. அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். முகலாய நிர்வாகத்தில் பிரதம மந்திரியின் பெயர் என்ன? ஒன்று வக்கீல், இரண்டு கொத்தவால், மூன்று சவார், நான்கு பேஷ்வா. விடை வக்கீல். ராணா பிரதாப்பின் குதிரையின் பெயர் என்ன? ஒன்று கல்யாணி, இரண்டு சேத்தக், மூன்று ராஜா, நான்கு நம்பி. விடை சேத்தக். அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். முகலாய நிர்வாகத்தில் மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரியின் பெயர் என்ன? ஒன்று ஜாகீர்தார், இரண்டு ஜமீன்தார், மூன்று அமில்குஜார், நான்கு சுபேதார். விடை அமில்குஜார். ஷெர்ஷாவின் தந்தையின் பெயர் என்ன? ஒன்று பாபர், இரண்டு அக்பர், மூன்று ஷாஜகான், நான்கு ஹசன் சூரி. விடை ஹசன் சூரி. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.